ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இரில் கொக்கிகளில் தனிக்குறி சொற்களும் சுருக்கங்கள் தான் பார்க்க போகிறோம். இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இது எக்ஸாம்பிளில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பீட்லேயும் வந்து இந்த மாதிரி வரும். அப்போ வந்து நம்ம ஸ்பீடில் இந்த மாதிரி எழுதும்போது இந்த பெயர் அப்படின்னு இருக்குன்னா இது ஸ்ட்ரோக் போட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரோக் போட்டுருவோம். ஆனால் வந்து நம்ம ஸ்பீடு எழுதும்போது இது என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் நல்லா மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. தனிக்குறி எல்லா சாப்டர்லேயும் தனிக்குறி சொற்களும் சுருக்கங்களையும் வந்து நீங்கள் நல்லா மெமரி பண்ணி வச்சுக்க வேணும். ஓகேங்களா? இல்லை 1 மார்க்லேயே கேட்பாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பெயர் பா போட்டு இர் ஸ்ட்ரோக்கு பெயர். பிரிட்டிஷ் அப்படிங்கும்போது லைனுக்கு கீழே வரும். இது பா போட்டு இர் ஸ்ட்ரோக்கு பிரிட்டிஷ். நண்பர் அப்படிங்கும்போது டார்க்காக லைனுக்கு மேலே. மெம்பர் அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி வரும், பா போட்டு இரு. இதே நம்பர் அப்படிங்கும்போது லைனுக்கு கீழே வரும், பிரிட்டிஷ் மாதிரியே டார்க்காக வரும் நம்பர் அப்படிங்கிறது. அன்று அப்படிங்கும்போது அன்று டா போட்டு தீர்க்கொக்கி வரும். ஒன்று அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி, அதாவது அன்று அன்றி அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி ஒன்று ஒன்றி அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி, இன்று இன்றி அப்படிங்கும்போது லைனுக்கு கீழே வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், ஒவ்வொன்று, இது வந்து ஓ ஒன்று. காரிய கா போட்டு ஈர்க்கொக்கி காரிய. கோரிய அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி கா போட்டு ஈர்க்கொக்கி. நிர்வாகி அப்படிங்கும்போது நா போட்டு ஈர்க்கொக்கி, நிர்வாகி நிர்வாக. நெக்ஸ்ட்டு மறுபடி அப்படிங்கும்போது மா போட்டு இரு மறுபடி. மேற்படி அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி, மறுபடினா மேலே வரும், மேற்படினா லைனை டச் பண்ணி. ஆதரவு ஆதரி அப்படிங்கெல்லாம் வரும்போது ஆதார அப்படிங்கும்போது தா போட்டு இருக்கொக்கி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு திரு திரு அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி, ஆதார ஆதரவு அப்படிங்கும்போது லைனுக்கு மேலே, திரு அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி வரும். தீர்மான தீர்மானமாய் அப்படிங்கும்போது லைனுக்கு கீழே வரும், தீர்மான தீர்மானமாய் அப்படிங்கும்போது. அவர் அப்படிங்கும்போது வா ஸ்ட்ரோக் போட்டு இரு அவர். அதில் அப்படிங்கும்போது தா போட்டு இல் ஸ்ட்ரோக்கு அதில். பல அப்படிங்கும்போது பா போட்டு லா ஸ்ட்ரோக்கு பல. பலவித பலவிதமாய் அப்படிங்கும்போது லைனுக்கு கீழே வரும், பலவிதமாய். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆனால் அப்படிங்கும்போது நா போட்டு இல் ஸ்ட்ரோக்கு ஆனால். ஆனதனால் அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி நா போட்டு இல் ஸ்ட்ரோக்கு. லைனுக்கு மேலே எப்படி வருது, லைனுக்கு கீழே, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கன்ஃபியூஸ் ஆகும், அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? உதாரணம் ஊ போட்டு நா இம் உதாரணம். காலம் அப்படிங்கும்போது கா போட்டு லா போட்டு இம். எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் நீங்கள் எழுத எழுத தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகும். ஓகேங்களா? உறுப்பினர், ஊ போட்டு நர், நாஸ்டோக்கு இது இரு. நெக்ஸ்ட் சுருக்கங்கள் பாருங்கள். ஒன்றோடு ஒன்று, ஒன்று போட்டு அது கூட இன்னொரு ஒன்று போட்டோம்னா ஒன்றோடு ஒன்று. அதுக்கப்புறம் ஒன்று போட்டு அதுக்கு பின்னாடியே இன்னொரு ஒன்று போடுறோம். அப்போ வந்து ஒன்றன் பின் ஒன்று. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றை ஒன்று அப்படிங்கும்போது ஒன்று போட்டு ஹை ஒன்று, ஒன்றை ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்றுக்கொன்று, ஒன்று போட்டு கா போட்டு இன்னொரு ஒன்று போடுறோம். அப்போ ஒன்று கொன்று, கா கொன்று, ஒன்று கொன்று. நெக்ஸ்ட்டு உணர்ச்சி, ஊ போட்டு நர் சி, உணர்ச்சி. நெக்ஸ்ட்டு பல இந்த, ஓகேவா? இந்த, அப்போ பல வந்த. ஓகேங்களா? இது நல்லா எழுதி பார்த்துக்கோங்க. எல்லா ஸ்ட்ரோக்கும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்கும். லைனுக்கு மேலே வந்தால் பெயர், லைனுக்கு கீழே வந்தால் பிரிட்டிஷ், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. டார்க்காக வந்தால் நண்பர். இதெல்லாம் நீங்கள் எழுதிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மெமரி ஆகும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.